தேவனை பத்தி பெருமையா இருக்கிறது ரொம்ப நல்லது பாருங்க. என்ன பெருமைனா, தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. பைபிள் பாருங்க, எப்பவுமே இந்த முடியும் என்கிற தேவனை குறித்தும் முடித்து காட்டுகிற தேவனை குறித்தும் தான் வேதவசனம் நிறைய பேசுகிறது. இந்த வியாதி சுகமாக கூடும், உங்கள் கர்ப்பங்கள் நிரப்பப்பட கூடும், உங்கள் களஞ்சியங்கள் நிரம்ப கூடும், உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தரால் வைக்க கூடும், உங்கள் வருமானத்துல பெரிய பெருக்கத்தை கொடுக்க அவராலே கூடும். சோ என்னால செய்ய முடியாதுன்னு ஏதாவது இருக்காப்பா அப்படிங்கிறார். முடியும், நடக்கும். இந்த தலத்துக்கு வந்துட்டாலே அற்புத தலத்துக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு அர்த்தம். முடியும்னா தானங்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. தேவன் வந்து முடியாததையும் முடிய வைப்பார். Mirackle_mindset அப்படிங்கிறது என்னன்னா, ஆல் திங் பாசிபிள். அற்புத மனநிலை நமக்கு வரும்பொழுதுதான் அற்புத மண்டலங்களுக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும். பாருங்க, எனக்கு ஒரு குழந்தை பிறக்குமா? பிறக்கும். நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். என் கடன் தீருமா? தீரும். நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். என் பிள்ளைகளுக்கும் என் குடும்பத்துல இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது, இதுல இருந்து நான் வெளியே வருவேனா? வெளியே வருவா. நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். யாரெல்லாம் அதிசயங்களை பார்த்தார்கள், யாரெல்லாம் அற்புதங்களை பார்த்தார்கள் அப்படின்னு சொன்னா, இந்த முடியும்ங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தவங்க தான் அதை பார்த்திருக்காங்க. When you see the negative situation, you can speak and you can talk and you can proclaim the positive word of God. எலும்பா போயிடுச்சு. கடவுள் சொல்றாரு, எலும்பா போனா கூட அதை நான் எழும்ப பண்ணுவேன். அப்படியே மக்கி எலும்பா அப்படியே போயிடுச்சு. இப்போ என்ன நடந்தது? கடவுளுடைய ஆவி அங்க வரும் பொழுது அந்த பாடியில இருக்கிற எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் உண்டாகுது. அவன் அவன் காலு அவன் அவன் கையில கரெக்டா ஸ்பேர் பார்ட்டை மேட்ச் பண்ற ஒரு அற்புதம் முதல்ல நடந்திருக்குது. அப்போ உங்களுக்கான ஸ்பேரை கரெக்டா கடவுள் கொண்டு வந்து சேர்ப்பார். கரெக்டான ஒரு ஆளை உங்க தொழில கொண்டு வந்து உங்களோட மேட்ச் பண்ணுவார். உங்களுடைய குடும்ப உறவுகள்ல உங்களுக்கு ஏற்ற துணையை கரெக்டா கொண்டு வந்து உங்க வாழ்க்கையில அவர் மேட்ச் பண்ணுவோம். உலர்ந்த உறவுகள் இருக்கலாம் உங்க வாழ்க்கையில, அதை பார்த்து சொல்லுங்க, ஓ உலர்ந்த உறவுகளே உயிர் பெறுங்கள். ட்ரை ஆயிடுச்சுங்க ஃபைனான்ஸ், அதை பார்த்து பேசு. ஏ களஞ்சியமே, பேங்க் அக்கௌண்ட் காலியா போய் உலர்ந்து போயிருக்கிற அக்கௌண்ட் நிரப்பப்படுவாயாக. எலும்புகள் எல்லாம் ஒன்னா சேருது. எலும்புகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தது மட்டும் இல்ல, இப்போ அடுத்தால என்ன வரணும்? நரம்புகளும் உறுப்புகளும் வரணும். இப்போ இவ்வளவு உறுப்பும் வார்த்தையை பேசும்போது புது உறுப்புகள் வருதுங்க. இவ்வளவு எலும்பு குவியல், இவ்வளவு எலும்பு குவியலுக்கும் அவ்வளவு உறுப்புகள் எப்படி வந்துச்சு? வார்த்தையை பேசும்போதுதான் வந்துச்சு.
இந்த வார்த்தையை கேட்கிற ஜனங்கள் மேல, இந்த வார்த்தை விசுவாசிக்க பிள்ளைகள் மேல எந்த உறுப்பு பழுதா இருந்தாலும் புதிய ஆர்கன்ஸ் நான் பேசுறேன். I speak new organs in your body. எல்லாம் எதிர்மறையாகத்தான் இருக்கிறது. ஆனால் தேவன் நேர்மறையான வார்த்தைகளை பேசின போது ஆமென், அங்கு அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கிறது. உங்கள் எதிர்மறையான சூழ்நிலையில கூட நேர்மறையான தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பேசும் பொழுது அற்புதங்கள் நடக்கிறதை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க.